திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பணிந்தவர் அருவினை பற்றறுத்து அருள் செய்ய துணிந்தவன் தோலோடு நூல் துதை மார்பினில் பிணிந்தவன் அறவோடு பேரெழிலாமை கொண்டு அணிந்தவன் வளநகர் அந்தணையாரே. அணிந்தவன் வளநகர் அந்தணையாரே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த நாள் மிக இனிமையான நாளாக வாய்த்திருக்கிறது. பெருமான் கருணையை நீள நினைந்தடியே நித்தலும் கைதொழுது வணங்கி மகிழ்ந்து ஒரு மலிக்கு மேலாகவும் அமர்ந்திருக்கின்ற குருமணிகளினுடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து வணங்கி இங்கே எழுந்தருள் இருக்கின்ற மதுரை ஆதீனத்தினுடைய பொன்னார் திருவடி கமலங்களையும் செங்கோல் ஆதீனம் அவர்களுடைய பொன்னார் திருவடி கமலங்களையும் மேடையில் விற்றிருக்கக்கூடிய ஏனைய சான்றோர் பெருமக்களையும் பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவையாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சைவ சான்றோர்களையும் ஒவ்வொருவருடைய பாதம் தொட்டு வணங்கி எனக்கான நேரத்தில் நான் நிறைவு செய்து கொள்வேன் என்ற உறுதிமொழியோடு திருமுறைகளில் சைவ சித்தாந்தம் என்ற தலைப்பில் ஆறாவது உலக சைவ மாநாடு, சைவ சித்தாந்த மாநாடு. எனவே 6 நிமிடம் என்று நான் குறித்திருக்கிறேன். குருமணிகளிடம் அதற்கு அனுமதி பெற்றிருக்கின்றேன். மிக அற்புதமாக நாம் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி மகுடம் சொல்வோம். அதிலிருந்தே நான் சைவ சித்தாந்தத்தை தொடங்கி பார்க்க விரும்புகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதில் 2 நாட்களாக இந்த தென்னாடு என்பதில் தென்னாட்டிற்கு உரிய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கிறான் என்று பல பேர் அதன் ஆய்வுரைகளை குறிப்பிட்டுக் கொண்டே வந்தார்கள். அடியனுடைய ஒரு பணிவான ஆய்வு, தென்னாடு என்பது தெற்கை சார்ந்த நாடு என்று இதுவரை நாம் பொருள் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மணிவாசக பெருமான் திருவாசகத்தில் ஓரிடத்தில் கூட தென்னாடு என்ற சொல்லுக்கு தெற்கு நாடு என்று பொருள் சொல்லவில்லை. திருவாசகத்துல படிச்சு பாருங்க, தென் பாண்டி நாடு என்று தெளிவாக குறிப்பார். தென்னாடு என்பது தெற்கை சேர்ந்த நாடு என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு மிக சிக்கல். நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இது போற்றி திரு அகவலில் வரக்கூடிய ஒரு மகுடம். போற்றி திரு அகவல் எங்கே பாடப்பட்டது? தில்லையம்பலத்திலே பாடப்பட்டது. அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் கைச்சாத்திட்டு வழங்கிய அந்த திருவாசகத்தில் போற்றி திரு அகவலில் தென்னாடு என்று குறிப்பிடுவது தென் என்பதற்கு அழகு, இனிமை என்று பொருள் இருக்கிறது. எனவே இப்படி நீங்கள் இதை பகுத்து பாருங்கள், பிரித்து பாருங்கள். தென் ஆடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதத்தை கொண்டு ஆடுகின்ற சிவபெருமான் உலகத்தினுடைய எல்லாருக்கும் கடவுள். தென் ஆடு உடைய சிவபெருமான். தென் என்பதற்கு இனிமை, அதனால்தான் தென்னை என்ற சொல் வருகிறது. தென் என்பதனுடைய நீட்சி தேன் என்ற இனிமையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. தமிழில் நாம் வேர்ச்சொல் ஆராய்ச்சி என்பதை திருமுறைகளில் ஒரு புதிய கோணமாக புகுத்தி பார்க்கும் பொழுது இந்த சொல்லுக்கு இவ்வளவு ஆழமான பொருள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தென் ஆடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றால் இங்கே குழப்பமே நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே போல முதல் திருமுறை, அற்புதமான முதல் பாட்டு, அந்த ஒரு பாட்டை வைத்துக் கொண்டே நாம் சைவ சித்தாந்தத்தை முழுமையாக பேசிவிட முடியும். ஞானசம்பந்தனுடைய அந்த முதல் பாடல், தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்று பெம்மான் இவனன்றே. இதான் அந்த தேவாரம். முதலில் நமக்கு ஞானசம்பந்தருடைய பாடலை இப்படித்தான் நாம் சொல்லிக் கொடுத்து பழகுவோம். அதில் சைவமும் இருக்கிறது, சிவமும் இருக்கிறது, சித்தாந்தமும் இருக்கிறது என்பதுதான் இந்த பாடலினுடைய தோடுடைய செவியன். தோடு என்பது அம்மையை குறிக்கின்ற குறியீட்டு சொல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். செவியன் என்பது பெருமானை குறிக்கின்ற சொல். அம்மையப்பரே உலகுக்கு அம்மையப்பர் தொடக்கம். இரண்டாவது விடை ஏறி என்பது பெருமானுடைய படைத்தல் தொழிலை குறிக்கிறது. மதி சூடி என்பது அடியில் விழுந்த சந்திரனை முடியில் காத்தார் அல்லவா சூடி. எனவே காத்தல் என்கின்ற திதி என்று சொல்வார்கள் சம்ஸ்கிருதத்தில். எனவே சிருஷ்டி, திதி. அடுத்தது என் சங்காரத்தை எப்படி குறிக்கிறார்? காடுடைய சுடலை பொடி பூசி. எனவே அது பெருமானுடைய மூன்றாவது ஒடுக்குதலை குறிக்கிறது, மகா சங்காரம். அடுத்தது நான்காவது என் உள்ளம் கவர் கள்வன் என்று சொல்கிறார், பெருமானுடைய மறைத்தல் தொழில்.
இல்லையா? அடுத்தது அஞ்சாவது அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம். எனவே அனுக்கிரகம். 5 தொழில் வந்துருச்சு அதுல. எவ்வளவு அழகாக தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். இந்த கள்வன் என்ற சொல்லாட்சி சங்க இலக்கியம் முதல் நம்முடைய திருமுறைகள் வரை, இன்னும் சொல்ல போனால் இதிகாசங்கள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது சைவ சித்தாந்த மாநாடு. சங்க இலக்கியத்தில் தொடங்குகிறார் நம்முடைய குருமணிகள் அவர்கள். சங்க இலக்கியத்தில் இந்த கள்வன் என்ற சொல்லாட்சி ஞானசம்பந்தருக்கு 3 வயதில் எப்படி கிடைத்தது என்று சொன்னால், சங்க இலக்கியத்தில் நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன் என்று ஒரு தலைவி தன்னால் பெரிதும் விரும்பப்படுகின்ற தலைவனை கள்வன் என்ற சொல்லால் குறிக்கிறாள். எனவே இங்கே நம்முடைய சமயத்தில் சைவத்தில் அதே நாயக நாயகி பாவத்தில் பெரிதும் விரும்பப்படுகின்ற இந்த ஆன்மா பெருமானை பார்க்கும் பொழுது என் உள்ளம் கவர் கள்வன் என்ற சொல்லை 3 வயதிலேயே ஞானசம்பந்த பெருமான் அந்த சங்க இலக்கியத்தினுடைய மரபு தொடர்ச்சியாக தொடங்குகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றிலும் நாம் பார்க்கின்ற ஒவ்வொரு திருமுறை பாடல்களிலும் 10 கொலாம் அடியார் செய்கைதானே என்பார் நம்முடைய நாவுக்கரசு பெருமான். தசகாரியத்தை பற்றி அங்கே பேசுகின்றார். நம்ம இன்னைக்கு நிறைய சொற்களை இழந்து கொண்டிருக்கிறோம், பலவாறாக மாற்றி புரிந்து கொண்டிருக்கிறோம். இடத்தை கொடுத்தால் மடத்தை புடுங்குவான் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. வாரியார் சுவாமிகள் இதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். இடத்தை கொடுத்தால் மடத்தை புடுங்குவான் என்று நாம் இதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பெருமானுக்கு இந்த இடத்தை கொடுத்தால் அங்கு இருக்கக்கூடிய அறியாமையாகிய மடத்தை பிடுங்குவான் என்பதுதான் அதனுடைய பொருள். உலகம் பலவிதம் என்று நம்முடைய பழமொழியில் சொல்லுவோம். உலகம் பலவிதம் இல்லை, உலகம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. உலகு அம்பலவிதம் என்று அதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே உலகு அம்பலவிதமாகிய நம்முடைய பெருமானுடைய செயலால் இந்த உலகம் இயங்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம் தெளிவாக ஒன்றை சொல்ல வேண்டும். இறைவன் இருக்கிறானா என்ற கேள்விக்கு சைவ சித்தாந்தம் கொடுக்கின்ற பதில், மற்ற சமயங்கள் இருக்கின்றான் என்று சொல்லுகின்றன, அது நம்பிக்கை. இல்லை என்று சொல்லுவது அவநம்பிக்கை. ஆனால் சைவ சித்தாந்தம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற செய்தியை பதிவு செய்கிறது. இந்த இருக்க வேண்டும் என்பது என்ன என்று பொருள்? இங்கே உயிர் இருக்கிறது, உடல் இருக்கிறது. உயிர் தானாக உடலை அடையாது, உடல் உயிரை அடையாது. இந்த இரண்டையும் இணைப்பதற்கு இடையில் ஒருவன் இருக்க வேண்டும் என்று அறிவியல் பூர்வமாக சைவ சித்தாந்தம் நமக்கு இறைவனுடைய இருப்புமையை காட்டுகிறது. அதனால் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே.
ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலா காட்டா காலே. எனவே காட்டுவதற்கு ஒருவன் இருக்க வேண்டும், கண் இருந்தால் போதாது என்று சைவ சித்தாந்தம் மிக தெளிவாக நம்முடைய திருமுறை வாயிலாக சொல்லுகிறது. பொதுவாக சித்தாந்திகளுக்கு தேவாரம் வேண்டாம் என்று ஒரு சிலர் நினைக்கிறார்கள். எல்லோரையும் நான் குறை சொல்லவில்லை. தேவாரம் படிப்பவர்கள் சித்தாந்தம் தேவையில்லை நினைக்கிறார்கள். இரண்டும் தெரிந்தவர்கள் உழவாரம் வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். சைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த சைவ மாநாட்டில், சித்தாந்த மாநாட்டில் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். உழவாரம் உடலுக்கு, தேவாரம் உயிருக்கு, சித்தாந்தம் அறிவுக்கு. எனவே நமக்கு உழவாரமும் வேண்டும், தேவாரமும் வேண்டும், சித்தாந்தமும் வேண்டும். இது பெருமானுடைய முக்கண்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நேராக நான் முதல் திருமுறையிலிருந்து 12ஆம் திருமுறை, இன்னும் 1.5 நிமிஷம் இருக்கு. ஏன்னா குருமணிகள்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறேன். அவங்க வந்து அப்புறம் என்ன நினைப்பாங்க இல்லையா? 1.5 நிமிஷத்துல பெரிய புராணம். பெரிய புராணத்துல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன். இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்துல ஆன்மாக்கள்ல மும்மலமுடைய ஆன்மாக்கள் சகலர், இருமலம் உடைய ஆன்மாக்கள் பிரளயாகலர். மூன்று மனமலங்களில் ஒரு மலம் உடையமுடைய ஆன்மாக்கள் விஞ்ஞானகலர் என்று சொல்வார்கள். அந்த விதத்தில் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனாக சகலருக்கு இருக்கிறான். நிலவுலாவிய நீர்மலி வேணியனாக பிரளயாகலருக்கு விளங்குகிறான். அழகில் சோதியனாக விஞ்ஞானகலருக்கு விளங்குகிறான். அனைவருக்கும் பொதுவாக அம்பலத்தில் ஆடுகிறான். அவனுடைய திருவடியை நீங்கள் பற்றி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் முன்னேற முடியும் என்பது மலர் சிலம்பு அடி வாழ்த்தி வணங்குவாம். எனவே அவனுடைய சிலம்படியை வாழ்த்தி வணங்கினால் நீங்கள் இந்த வரிசையிலிருந்து மேல் நோக்கி செல்ல முடியும் என்று முதல் பாடல். அடுத்தது நம்பியாரூருடைய வரலாற்றில் வருகின்ற பாடலோடு நிறைவு செய்து கொள்வேன். கற்பகத்தின் பூங்கொம்போ, காமந்தன் பெருவாழ்வோ, பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ, புயல் சுமந்து விற்குவளை பவள மலர் மதிபூத்த விரைகொடியோ, அற்புதமோ. இதுவரையும் இது ஒரு காதல் பாடலுங்க. இதுவரையும் இது ஒரு அகத்துறை இலக்கணத்துல வரக்கூடிய காட்சி ஐயம் என்று சொல்வோம் இல்லையா, அதுபோல இது ஒரு ஐயம். இரண்டாவது துறை அகத்துறைகள் 400ல ஐயம் என்ற துறை. கற்பகத்தின் பூங்கொம்போ, அந்த இருவரை கமலினி அணிந்ததையை சுந்தரராக இருக்கக்கூடியவர் பார்க்கிறார். அப்பொழுது கற்பகத்தின் பூங்கொம்போ, காமன் தன் பெருவாழ்வோ அப்படிலாம் வர்ணிச்சுட்டு வர்றார். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, இந்த நூல் சைவ சித்தாந்த நூல், இந்த வரலாறு சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையிலிருந்து தோன்றிய வரலாறு பெரிய புராணம் என்பதை ஒரே ஒரு வார்த்தை இப்படி என்னை பார்க்க வைத்தது சிவன் அருளோ என்று முடிவு செய்திருப்பார்.
சேக்கிழார். கற்பகத்தின் பூங்கும்போ காமந்தன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ புயல் சுமந்து விற்குவளை பவளமலர் மதிபூத்த விரைகொடியோ அற்புதமோ சிவன் அருளோ அறியேன் என்று அதிசயித்தால் வினைகளை பெருமான் உயிர்களுக்கு ஊட்டுகிறான் என்பதை அங்கே காட்டுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் என்று நாம் சொல்லி பழகி இருக்கிறோம். ஆனால் 100 பதிகங்களில் சற்றேறக்குறைய 1000த்திற்கு சொச்சமான பாடல்களில் ஒரு இடத்தில் கூட சுந்தரர் என்பதை சுந்தரர் பயன்படுத்தவில்லை. நம்பி ஆரூரர் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்துகிறார். குருமணிகளுடைய திருவடிகளுக்கு பணிவான விண்ணப்பம். தருமையாதீனம் இதை தெளிவாக நம்முடைய மக்களுக்கு சொல்ல வேண்டும். குருமணிகள் சொன்னால் அவர்கள் கேட்பார்கள். சுந்தரர் என்பது போன ஜென்மத்தினுடைய பெயர். அவர் இந்த ஜென்மாவில் 100 பாடல்களில் ஒரு இடத்தில் கூட தன்னை சுந்தரன் என்று குறிப்பிடவில்லை. சரி, 100வது பாடலில் பெருமானை நோக்கி கைலைக்கு செல்கிறார். அப்பொழுது முனிவர்கள் கேட்கிறார்கள், இப்படி ஒளிமயமாக வரக்கூடிய இவன் யார் என்று கேட்கும் பொழுது பெருமானும் இங்கிருந்து சென்ற சுந்தரன் என்று சொல்லவில்லை, நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. ஏன்னா சா ரூபம் பெற்ற சுந்தரர் சாயுச்சியம் அடைய வேண்டும் என்று சொன்னால் வினை நீங்கி வருகிறார். அந்த நேரத்துல நீங்க சுந்தரர்னு சொன்னீங்கன்னா திருப்பியும் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே சுந்தரர் பிரிந்தது சுந்தரர் என்ற நாமத்தோடு, சேர்ந்தது நம் தமர் ஊரன் என்ற நம்பியாரூரர் என்ற நாமத்தோடு. எனவே பெருமானோடு சேர்த்த நாமம் நம்பியாரூரர். எனவே நம்பியாரூரர் தேவாரம் என்றுதான் நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொல்லி விளம்பியது கடுகளவு, விட்டது கடலளவு, விடை வருகிறேன். ஒரு நாள் ஒரு நிமிடம் ஒரு பண் என்று சொல்ல தினமும் ஒரு பண்ணோடு நான் இந்த மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற எனக்கு 6 நிமிடங்கள் கொடுத்த குருமணிகளின் கருணையை மீண்டும் மீண்டும் நான் நினைந்து போற்றி திருவடி பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.